திருப்பூர் குறித்து உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஆனால் இந்த திருப்பூரினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஒரு பெரிய சக்சஸ் ஸ்டோரி.
அதுக்கு முன்னாடியே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாகவே பின்னலாடை
ஆ ஆனால் இப்போது திருப்பூர் வந்து ஒரு நேரத்தில் சர்வதேச சந்தைகளை திரும்பி பார்க்கிற அளவுக்கு முக்கியம்.
அளவுக்கு வளர்ந்தது. அவங்கள திருப்பி போட்டது பங்களாதேஷும் வியட்நாமும்.
பங்களாதேஷ் வந்து திருப்பூருக்கு ஒரு
பெரிய காம்படிட்டர். இப்படிக்கு இது அதோட மோர் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறார்.
ஆனால் இப்போது ஒரு நேரத்தில் வந்து கம் நீங்கள் சொன்ன மாதிரி கம்போடியா, பங்களாதேஷ் இந்த மாதிரி சர்
இன்றைக்கும் அவங்களுக்கு டியூட்டி பதினஞ்சு பர்சன்ட் தான்.
பெட்ரோல் விலை குறைஞ்சா எல்லா பொருளோட விலையுமே குறையும்லானே.
டீசல் விலை குறைஞ்சால் தான் எல்லாம் குறையும்.
இந்த சந்தையில் வாங்கிட்டு இப்போ ரஷ்யாவில் வாங்காம இப்போ சந்தையில் வாங்கினா,
வாங்கினாலே நாற்பது ரூபாய்க்கு தரலாம். ரஷ்யாவில் வாங்கினா முப்பத்தஞ்சு ரூபா பெட்ரோல் கொடுத்தாங்கன்னா நம்ம சந்தோஷமாக வாங்கிட்டு அமெரிக்கா போடான்னு சொல்லலாம். நீங்கள் சந்தையில் வாங்கினாலும் நூறுரூவா, ரஷ்யாவில் வாங்கினாலும் நூறுரூவா.
ஆனால் இதில் நீங்கள் சொல்கிறதுல ஒரு நுட்பமான ஒரு இடம் இருக்குங்க.
ம்
இப்போ ரஷ்யா ஆயில வாங்காமல் இருந்தால் இந்த இருபத்தஞ்சி சதவீதம் எக்ஸ்ட்ரா டேரிஃப் வந்து இந்த பொருள் மேலே இல்லாமல் போயிடும்.
கிடையாமல் போயிடும். அதான் தப்பு. டேக்ஸ் கட்டுறவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான், என்ஜாய் பண்ணுறவன் குஜராத்தில் இருக்கிறான். அவ்வளோதான் வித்தியாசம்.
எப்படின்னா இது இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இப்படி நடந்து இவ்வளோ.
அது ஏன் நடக்குது நீங்கள் தானே கேட்கணும். அண்ணாமலையை கேளுங்க. தம்பி அண்ணாமலை எல்லாத்தையும் பேசுகிறாருல்ல.
ஆமாண்ணே.
அப்போ தம்பி ஐஐஎம்லாம் படிச்சிருக்கு. நான் கை நாத்து, அவர் வந்து ஐஐஎம்ல படித்தவர். ஐஐஎம்ல படித்தவரை கேள்வி கேளுங்களேன்.
ஓ
நாட்டுக்கு நல்லது, இது எப்படி நல்லதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். அவர் ரெப்ரசன்ட் பண்ணி அவர் இருக்கிற திருப்பூர்ல ஏரியாவில் மக்கள் கஷ்டப்படுறாங்க.
ஆ
அவருக்கு சிம்பத்தட்டிக்காக இருக்கிற டொனேஷன் கொடுக்குற டெக்ஸ்டைல் இது பின்னலாடை தொழில் வச்சவங்க தொழிலா தொழில் முதலாளிங்க கஷ்டப்படுறாங்க.
ஆ
அதை பற்றி அவர் பேச மாட்டேங்கிறாரு. இவங்களும் டொனேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் குஜராத்தில் ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டில் ஆகி சம்பாதிச்சிட்ருக்கிறான். எந்த ஊர் நியாயம்?
ஆமாம், நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் பிறந்த கரூரோடையும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது.
ஆமாம்.
அவர் போய் நின்ன
எனக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம ஊரில் இந்த கடையெல்லாம் வச்சுருக்கிறாங்கல்ல, தொழில் இந்த
ஆ நிறுவனங்கள்.
நிறுவனங்கள், அந்த முதலாளிங்க இந்த வரை கேட்க மாட்டாங்களா?
ஓ,
கேட்பாங்களா மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
அப்போ இது அவங்களுக்குமே இது நல்லா தெரியும் இல்லையாண்ணே?
கேட்க பயந்தான்
ஓ, இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு ஒரு அரசியல் இருக்காண்ணே?
நான் இருக்குன்னு சொல்ல.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லும்போது புரியுதே. அதாவது இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் தானே. ஆனால் இப்போ இப்போ இந்த மாதிரி இந்தியாவில் வேற எந்தெந்த பகுதிகள்னு பாதிக்கப்படுது? இப்போ திருப்பூருக்கு நீங்கள் ரொம்ப அழகா
இதில் வந்து யூபியில் வந்து ஒரு இடத்துல பிராஸ் லாக் பண்ணுறாங்க.
ஆ
மொரதாபாத் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் பிராஸ் வழக்கெல்லாம் பண்ணுறாங்க, அங்கெல்லாம் அடிபட்டிருக்கு.
ஓ!
பஞ்சாபில் கொஞ்சம் டெக்ஸ்டைல்ஸ் பண்ணுறாங்க, அடிபட்டிருக்கு.
ஓ!
இதெல்லாம் எந்தெந்த ஏரியான்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன யார் ஓட்டு போடுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்களா இப்போ என்ன கேட்கக்கூடாது.
ஓகே. நீங்க லீடு தான் குடுப்பீங்க.
லீடு தான் கொடுப்பேன்.
நாங்க வந்து நாங்க வந்து புரிஞ்சுக்கணும். அண்ணே, ஒரு புரிதலுக்காக கேட்கிறேண்ணே.
ஆமாம்.
இப்போ இத அரசு நெனச்சா இத வந்து உடனடியா இத வந்து நிறுத்த முடியும்.
ஏன் இன்றைக்கே ரஷ்யன் ஆயில் மூடினா நாளைக்கே இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸை குறைக்கிறாங்களாம். இன்றைக்கி கூட சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பு. மோடி ட்ரம்ப் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என் நண்பன் மோடி சொல்லியிருக்கிறாரு, ரஷ்யன் ஆயில் நான் நிறுத்திடுவேன், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, சில ப்ரொசீஜர் ப்ராப்ளம்லாம் இருக்குது, அதை சால்வ் பண்ணிட்டு நான் நிறுத்திக்கிறேங்கிறாரு. ட்ரம்ப் என் நண்பன் நான் சொல்ல, ட்ரம்ப் என் நண்பன் மோடி சொன்னார்.
ஆ.
ட்ரம்ப் மோடி இப்போ என்கிட்ட பேசினார், முந்தா நேற்று பேசுகிறதே தான் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது, இந்த ப்ரொசீஜர்லாம் சரி பண்ணி நான் ரஷ்யன் ஆயிலை நிறுத்திடுறேன்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. எய்தா ட்ரம்ப் பொய் சொல்கிறாருன்னு நீங்கள் சொல்லணும், இல்லைன்னா என்ன ப்ராப்ளம்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ. ஆனா இப்ப இந்த ரஷ்யன் ஆயில வாங்குறதுக்கு நமக்கு டிப்ளமேட்டிக் நெருக்கடி எதுவும் இருக்காண்ணே?
நான் அவர் தைரியமாக பேசட்டுமே சார், என்ன எதுக்கு கேட்குறீங்க? அண்ணாமலையை கேளுங்களேன்.
இல்ல, நீங்க அருமையா வந்து ஒரு திருப்பூர்லேருந்து ஆரம்பிச்சு, ஜவுளியோட எண்ணெய் வணிகம் எங்க தொடர்பு வருது அப்படிங்கும்போது, ஒரு இயல்பா எழுற ஒரு கேள்வி என்னன்னாண்ணே, இப்ப நீங்க இல்ல இவ்ளோ இந்த கணக்குகள் புரியலல்லண்ணே.
ஏன் உங்களுக்கு வரல இத்தனை நாள்? உங்களுக்கு இப்போ புரிஞ்சிடுச்சுல்ல?
இப்போ இப்ப இதுக்கும் ஆ.
இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சுல்ல? பல நண்பர்கள் உங்களை பார்க்க அந்த டிவி ஸ்டேஷனில் டிவியில் டிபேட்டுக்கு வராங்கல்ல, அவங்கள கேளுங்களேன், உங்கள் செல்லியை கேளுங்க. பல பேர் பிஜேபிக்காக சார்ந்து பேச வராங்கல்ல, அவங்கள கேட்கலாம்.
ஆனா இப்ப இந்த இடத்துல இயல்பா ஒரு கேள்வி வருதுல்லண்ணே.
ஆ
ரஷ்ய எண்ணெய வாங்குறதுக்கு நமக்கு எதுவும் டிப்ளமேட்டிக்கான காரணங்கள் எதுவும்?
என்ன இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ரஷ்யாவே ஒன்றும் இல்லாமல் பாவம் எல்லா ரிஃபைனரி ரிஃபைனரிலாம் விட்டுட்டு அன்னாடே அன்னாட பழிச்சிட்டு இருக்கிறான். அவனால் யுக்ரைனை காலி பண்ண முடியல. இவனுக்கு என்ன டிப்ளமேட்டிக் ப்ரெஷர்னு எனக்கு சொல்லு. ரஷ்யா தான் வீக் ஆகிடுச்சு, இப்போ உலகமே ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சு. ஏதோ சைனா சப்போர்ட் பண்ணுறதுனால இருக்கிறான்.
அப்ப இந்த இந்த ஒரு ஒரு சிறிய முடிவ அரசு எடுத்தா, அது நூ
ஐயா இல்லைன்னு நான் சொல்ல, ரஷ்யாட்ட ஏன் வாங்குறேன்னு நீ சொல்லு.
ஆ. அதுக்கு வந்து அரசு தரப்புல இன்னும் தெளிவான காரணம்.
நீ வந்தால் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், இல்லை நீங்கள் எனக்கு சொல்ல போகிறீங்க?
இல்ல, இல்ல. பொதுவெளியில அப்படி இருக்கான்னு கேட்கிறேன்.
ஏன் இல்லையே, நீங்கள் தான் தினம் பேப்பர் நீங்கள் தினம் பேப்பர் படிக்கிறீங்க, நானும் பேப்பர் படிக்கிறேன், நீங்களும் டிவி கேட்குறீங்க, நானும் டிவி கேட்குறேன்.
ஏன்னா நீங்க எல்லாத்தையும் கவனி ஆ. ஆமாண்ணே. ஆ.
பிரதமர் பேசவே மாட்டேங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டால் பிரம்ம பிரதமர் படம் போடணுங்கிறீங்க, ஜிஎஸ்டி டேக்ஸை குறைக்கணும்னா பிரதமர் படத்தை போடணுங்கிறீங்க.
ம்.
அப்போ நூற்றி அஞ்சு ரூபா பெட்ரோல் விற்கிறதும் பிரதமர்னால தான் படம் போ படம் போடணுமா வேணாமா?
ஓ!
டேக்ஸை குறைச்சா பிரதமர் ஃபோட்டோ போடணும்.
ம்.
கொரோனா ஊசி போட்டால் பிரதமர் பிரதமர் ஃபோட்டோ போடணும். நாற்பது ரூபா பெட்ரோல் நூறுரூவாய்க்கு விற்கிறதுனா யார் ஃபோட்டோ போட்டு விற்கணும்?
ஒருவேளை இப்ப குறைக்கும்போது போடுவாங்களோன்னு?
அது தெரியாது, நீங்கள் தான் கேட்டு சொல்லணும்.
குறைக்கிறது.
அண்ணாமலை உங்களுக்கு தானே தெரியும், நீங்கள் தான் கேட்டு சொல்லணும்.
ஓ! இது இப்போ இந்த ஒரு ஒரு திருப்பூரினுடைய சிறு குறு தொழில் தொழில்கள் பாதிக்கப்படுவதற்கு பின்னால்
நாளைக்கு அண்ணாமலை சொல்லி ரஷ்யன் ஆயில் வானானா இருபத்தஞ்சி பர்சன்ட் நம்ம திருப்பூருக்கு நல்லது. அண்ணாமலை ஏன் பண்ண மாட்டேங்கிறாருங்கிறது மட்டும் எனக்கு பதில் கேட்டு சொல்லுங்கள்.
ஓ!
இல்லாட்டா திருப்பூர் பனியன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா கேட்க சொல்லுங்கள், ஏன் அண்ணாமலையை பார்த்து இந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறீங்க? ம்,
இல்ல இப்ப அவங்க அப்படி பண்ணா அது அரசியல் ரீதியாவும் அவங்களுக்கு நல்லா இருக்கும்ல மேற்கு மாவட்டத்துல.
அதான் நான் கேட்குறேன்ல,
இப்ப ஏனைய தலைவர்களுமே கூட அத வந்து ஒரு கோரிக்கையா எடுத்துட்டு போய்
ஏன் போக மாட்டேங்கிறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
ஓ!
அப்படி என்ன பயம்?
ஏன்னா இன்றைக்கு வந்து அந்த நீங்க இப்ப சொல்றத பார்க்கும்போது பெரிய அளவுல பண்ணக்கூடியவங்களுக்கு பாதிப்பு இல்ல. சிறு குறு தொழில் இப்போ ஒரு ஐம்பது கோடி, முப்பது கோடி.
இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், சிறு தொழில் பண்ணுறவனுக்கு ஒன்றும் கிடையாது, பெருந்தொழில் செய்கிறவன் மட்டும்தான் இந்த சர்க்காருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ!
அதனால தான் எல்லா கான்ட்ராக்டும் அதானிக்கு போகுது, அம்பானிக்கு போகுது, ஏழு பேருக்கு போகுது, A one to A seven
ஓ! அந்த ஏழு பேர் தான்.
இந்தியாவே ஆடுன்னு இருக்காங்க, சோலார் பேனல் உட்பட.
ஓ!
ம் ம்
ஓகே. அப்போ அப்ப சிறு குறு தொழில்கள் பாதிக்க இப்போ இது அவங்களால எவ்வளவு நாள் தானே தாக்கு பிடிக்க முடியும்? இப்ப நீங்க ஒரு
அதை நீங்கள் தான் நான் அது நீங்கள் நான் அவங்களுக்காக நான் பேசுகிறேன், ஆனால் அவங்களே பேச பயப்படுறாங்களே.
ஓ!
ம்
ஏன்னா இப்போ ஒரு ஒரு முப்பது கோடி, ஐம்பது கோடின்னு பண்றதுங்கிறது இந்திய மதிப்புல பெரிய தொகை. ஆனா இப்ப நீங்க
அவங்களே தான் கட்டப்படுறாங்க. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பண்ணாதான் நீங்கள் மோடி உங்களை பார்ப்பார்.
ஆ.
அந்த ரேஞ்சு பிஸ்னஸ்னால் தான் உங்களை பேசவே முடியும். முப்பது கோடி நாற்பது கோடினா சில்லற காசு நீயே இருன்னுவாங்க.
பட் அவங்க பாதிப்புகளை பத்தி இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கோ, இல்ல அத ஒரு வாக்கு அரசியலா பார்க்கிறவங்களுக்கோ கூட
சார், இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்குது, இதுதானே மேலும் பேசும் பொருளாக இருக்கணும்.
ஆமா. ஆமா. நிச்சயமா இருக்கணும்.
ஏதாவது நீங்கள் வந்து விஜய் வந்து எவ்வளோ பேர் விஜய் என்ன பண்ணார், யார் என்ன பேசுனாங்கன்னு தவிர இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ப்ராப்ளம் பற்றி மட்டும், இது கொங்கு மண்டலம் மட்டும் கிடையாது, ஆம்பூர், வாணியம்பாடி எங்கே லெதர் விற்கிறானோ அங்கெல்லாம் ப்ராப்ளம்மு.
ம். ஓ! ஓ! துணியோட சேர்த்து லெதரும்.
ஆமாம், மெட்ராஸ் பக்கத்தில் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் விற்கிறவனுக்கும் இது ப்ராப்ளம்மு.
ஓ!
ம்
இப்ப நீங்க நீங்க இப்ப முதல்ல நம்ம துணின்னு எடுத்துக்கிட்டா கூட, நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாரி கோயம்புத்தூரு, திருப்பூரு, ஈரோடு, கரூர்.
ம் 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 ஆமாம்,
இந்த நான்கு முக்கிய வணிக ஸ்தலங்களுமே பெரிய அளவுல
அதுலேயும் ப்ராப்ளம்மு. ஆம்பூர், ராணிப்பேட், வாணியம்பாடியிலையும் ப்ராப்ளம்மு, குரோம்பேட்லேயும் ப்ராப்ளம்மு, மெட்ராஸை சுற்றி இருக்கிற எல்லா ஆட்டோ காம்பனண்ட்டும் ப்ராப்ளம்மு.
ஓ! ஓ! ஓ!
ம்
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஏறக்குறைய ஒரு பதினைந்து, இருபது மாவட்டங்கள்ல சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க இதனால பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரே நாளில் அவர் வந்து ரஷ்யன் ஆயில் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் குறையும்.
ஓ! அதனாலயும் நமக்கு ஒண்ணும் பெரிய பலனும் இல்லன்னு சொல்றீங்க.
மக்களுக்கு ஒன்றும் இல்லை. ரிலையன்ஸுங்கிற கம்பெனிக்கும் ராசன் சாஃப்ட்டுங்கிற கம்பெனிக்கும் பெரிய பலன்.
ரிலையன்ஸோட ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ஒரே குடும்பம் ஓன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பெரிய பலன்.
ஓ! மக்களுக்கு எந்த பலனும் இல்ல. இது
நீங்கள் தான் பலன். உங்களுக்கு பெட்ரோல் சீப்பாக போடுறாங்கன்னா சொல்லுங்கள், நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் போட்டுக்கலாம்.
ஓ!
ம்
ஓ! அந்த ஒரு ஒரு பெட்ரோல்ங்கிற ஒரு ரஷ்யன் ஆயில்ங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு யுஎஸோட டாரிஃபால இவ்வளவு விஷயங்கள தாக்குதலுக்கு உள்ளாக்குது.
ம் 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 ஆமாம். ம் ஆ ஆமாம்.
இல்லையாண்ணே? அப்ப இப்போ நான் ஒரு ஒரு சாமானியனா கேட்கிறேண்ணே. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஐம்பது கோடி, அறுபது கோடிக்கு பிசினஸ் பண்றதுங்கிறது ஒரு முக்கியமான தொகை.
ம்
அவருக்கு ஒரு பெரிய சோசியல் ஸ்டேட்டஸ்லாம் கொடுக்கும்.
ம்
ஆனால் அந்த வணிகத்த வந்து இந்த ஒரு டாரிஃபால அவரால நிலைநிறுத்த, அந்த டாரிஃப்க்கு அப்புறம் நிலைநிறுத்த முட கஷ்டத்துல இருக்கார் அப்படின்னா, அப்ப இத கவனிக்க வேண்டிய பொறுப்பு அரசியல் தலைவர்களுக்கும் எல்லாருக்குமே இருக்கு இல்லைங்களா?
கஷ்டப்படுத்துறாரு, கஷ்டத்தில் இருக்கு. அது இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. அதனால தான் நான் அரசியலில் இருக்கேன்னு நான் கேள்வி கேட்குறேன். நான் அப்போசிஷன், என்னை எதிர்கட்சிக்காக நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, எதிர்கட்சியிலேருந்து நான் கேள்வி கேட்குறேன். பதில் சொல்கிறவங்க பதில் பேச மாட்டேங்கிறீங்களே.
இந்த மௌனம் வந்து இத்தனை ஒரு ந- மேற்கு மாவட்டத்தினுடைய நான்கு மிக முக்கியமான நகரங்களும் பாதிக்கப்படுகிற இந்த நேரத்துல அரசியல் கட்சிகள் காக்கிற மௌனம் ஆபத்தானதுன்னு.
ம் ம் ஆமாம்.
ஓ! ஆனா இதுக்கு தீர்வு ரொம்ப எளிமையா இருக்குன்னு சொல்றீங்க.
எளிமையை நாளைக்கு போட்டுனா நாளைக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் கிடையாது.
அதனால வேற எந்த விளைவுகளுமே இல்லையாண்ணே?
என்ன விளைவு இருக்கிறதுக்கு? கச்சா எண்ணெய் தான் டிஸ்கவுண்ட்டில் அறுபத்தஞ்சு டாலருக்கு தானே விற்குது. சவுதியிலேருந்து வாங்கிக்கோங்க, வார வேணான்னாங்க.
ஓ! மத்த நாடுகள்லயும் அந்த அளவுக்கு தான் விக்குது என்னண்ணே?
அப்படியே மூணு டாலர் கம்மியாக கிடைக்கிது. ஒரு பேரலுக்கு மூணு டாலர் கம்மி.
ஓ!
ரெண்டு பெரிய ரிஃபைனரிக்கு மூணு டாலரில் ஆயில் கம்மியாக கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு நாடே கஷ்டப்படுதுங்கிறது தான் என்னோடய வாதம்.
ஓ! ரொம்ப நீங்க சொல்ற தகவல் ரொம்ப ஆச்சரியமாவும், அதிர்ச்சியாவும் இருக்குண்ணே. ஆனா லாஜிக்கா இருக்குண்ணே நீங்க சொல்றது.
இல்லைன்னு சொல்லுங்கள், நான் உட்காந்துட்ருக்கீங்க, இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க.
இல்ல ரொம்ப, ஏன்னா இது ஒரு துறைய மட்டும் பாதிக்குது அப்படின்னு பார்த்தா, இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது, அது துணிகளை தாண்டி அ லெதர
துணி, தோல், ஆட்டோ காம்பனன்ட்ஸ் தமிழ்நாட்டில் பாதிக்குது.
இதே மாரி வெவ்வேறு மாநிலங்கள்ல வெவ்வேற ப்ராடக்ட்ஸ் அது பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
பாதிக்குது டெஃபினட்டாக.
ஓ! இவ்வளவுக்கு பிறகும் இருக்கிற ஒரு அமைதி வந்து, அது ஒரு பொலிட்டிக்கல் சைலன்ஸ் தான் இல்லையாண்ணே?
ஆமாம், பொலிட்டிக்கல் இல்லாமல் என்ன சைலன்ஸ் இது?
ஓ!
ம்
நிச்சயமாங்கண்ணே. நீங்க இது நீங்க நீங்க சொல்ற இந்த இந்த தகவலும், நீங்க குடுக்கிற இந்த தரவுகளும் ஒரு புதிய பார்வைய கொடுக்குது. இப்போ இது எவ்வளவு நாள்ண்ணே இவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும்? சிறு குறு தொழில்கள்.
அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
ஓ!
எவ்வளோ தூரம் கடன் வாங்க முடியும், என்னைக்கு பேங்க் மேனேஜர். இதில் என்ன அழகுன்னா, நாளைக்கு கடன் கட்டலன்னு கார்மெண்ட் பேங்க்கு தான் இவங்களோட வீட்டை டெப்தி பண்ணி விற்பாங்க.
ஆ. ஓ!
ம்
அந்த ஆபத்தும் இதுல இருக்கு என்னண்ணே?
இருக்கு.
நிச்சயமாங்கண்ணே. ஒரு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியவே நீங்க வந்து அடிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அதாவது அ இந்த திருப்பூருங்கிற ஒரு இடத்துலேருந்து நான் ஆரம்பிச்சேன்.
ம்
ஆனால் நீங்க சொல்றத பார்க்கும்போது, இப்ப தமிழ்நாட்டிலேயே மூன்று துறைகள் பாதிக்கப்படுது அப்படின்னா, இன்னும் இந்தியா முழுவதும்.
நமக்கு பல தொழில்கள், textiles, auto components, leather, small goods manufacturing எல்லாமே கட்டத்தில் இருக்கும்.
ஓ!
ம்
இப்ப இது இது அவங்களுக்கு உதவலன்னா, இவங்களால ஒரு லெவலுக்கு மேல இதுல தாக்கு அது வந்து அவங்களுக்கு பாரதூரமான பொருளாதார ஓ!
தாக்கு பிடிக்க முடியாது. டெஃபினட்டாக இழப்பு. ம்
நிச்சயமாக அண்ணே. ஒரு ஒரு புள்ளியை தொட்டு, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வெவ்வேறு விஷயங்களை ஆழமாக விளக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.